ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நம்ம ஈரோட்டில் குடியேற மற்றும் முதலீடு செய்ய காத்திருப்பவர்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு. இந்த லேஅவுட் பார்த்திங்கன்னா ஈரோடு To மொடக்குறிச்சி மெயின் ரோட்லேருந்து ஜஸ்ட்டு செவன் ஹண்ட்ரட் மீட்டர் தொலைவில் நம்ம லேஅவுட் அமைஞ்சிருக்கு. இது டிடிசிபி அப்ரூவ்டு மற்றும் ரெரா அப்ரூவ்டுன்னு அமைந்துள்ளது. இந்த சைட்டில் கம்ப்ளீட் ஃபெசிலிட்டிஸோடு அவைலபிளாக இருக்குது. நியர்பை பார்த்திங்கன்னா குடியிருப்புகளுக்கு மத்தியில் தான் அமைஞ்சிருக்கு. நீங்களே பார்க்கலாம். அதில் இதில் நம்ம சைட்டாகவும் கொடுக்குறோம், வீடும் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுக்குறோம். வித் கம்ப்ளீட் பேக்கேஜுடன் கஸ்டமரின் விருப்பத்திற்கேற்ப அனைத்து வசதிகளுடன் கூடிய வீடுகளாக நாங்கள் கட்டித்தருகிறோம். இல்லை ஸ்கொயர் ஃபீட் ரேட் பார்த்திங்கன்னா தௌசண்ட் ருபீஸ் தான். இது ஒரு மினிமம் பட்ஜெட் தான். இல்லை நம்ம டூ பிஹெச்கே மற்றும் த்ரீ பிஹெச்கே வீடுகள் நம்ம கட்டித்தரோம். நல்ல அருமையான காற்றோட்டம் உள்ள ஒரு லேஅவுட்டு தான் இது. மேலும் இந்த லேஅவுட்டின் முழு விவரங்களை அறிய கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷனை செக் பண்ணவும், சப்ஸ்கிரைப் பண்ணவும். நன்றி, வணக்கம். Thank you.